உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பேராசிரியர் மதிப்புக்குரிய பேச்சிமுத்து அவர்கள் இந்தியாவிலிருந்து ஏறத்தாழ 3500 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள தாய்லாந்து நாட்டின் பட்டாயா என்னும் தலைநகருக்கு சுற்றுலா சென்றபோது அங்கு தேவேந்திரகுல மக்கள் குலக்கடவுளாக வணங்கும் இந்திரன் கோவிலை கண்டு பிரமித்து அதன் வரலாறு பற்றி நமக்கு எடுத்து கூறுகிறார். மேலும் இந்திரனின் வாகனமான வெள்ளை யானை தாய்லாந்து நாட்டின் சின்னமாக கருதப்படுவதாகவும் அவர் விவரம் தெரிவித்தார்.
நின்று கொண்டு இருக்கும் அந்த இடத்தில் நின்று கொண்டு இந்த பேட்டியை நாங்கள் கொடுக்கின்றோம்.
உட்கார்ந்து இருக்கிறது
எந்த இந்திர கடவுள்?
பேட்டி இல்ல, இந்த
எங்கே எங்கே சார் இது? எந்த இடம்?
தாய்லாந்து, தாய்லாந்து பட்டையா
இது வந்து நம்ம வந்து இந்தியாவிலிருந்து 3500 கிலோமீட்டர் உள்ள தாய்லாந்தில் உள்ள பட்டையா என்ற ஒரு இரண்டாவது
பட்டையா
3500 10,000 கூட போட்டு சொல்லப்பா.
பெரிய ஒரு நகரத்தில் உள்ளது. நீங்கள் இப்பொழுது பார்க்கும் என்னையோடய சேர்த்து அப்படியே போடுங்க, என்னையோட சேர்த்து அந்த இந்திரன் கடவுளையும் நீங்கள் பார்ப்பீர்கள். இதை பார்த்தாலே
அருமையா
அவன் உட்கார்ந்து இருக்கானே.
நில்லுங்க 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 நில்லுங்க, பேட்டி எடுக்கும்.
அருமையான முகம். ஓகே,
இப்ப என்ன இந்திரனோட இது பண்ணுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இந்திர கடவுளை அப்படியே சேர்த்து எடுத்துருவாங்களா?
நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது இந்த இந்திரனுடைய தேவ இந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த இந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய யானை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய இந்திர கடவுளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ மேல இருக்கான் இந்திரன்.
இது அந்த காலத்தில் நம்மளது தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வாணிகத்தையும் வளர்த்த ஒரு முக்கியமான நிகழ்வு.
என்ன பாத்தீங்க நீங்க?
அந்த
இன்றைய தினம் 3500 கிலோமீட்டருக்கு அப்பால் பாண்டிய நாட்டில் இருந்து, பாண்டிய நாடு என்று சொல்லுகின்ற பொழுது தென் தமிழகம், அந்த தென் தமிழகத்தில் இருந்து இன்றைய தினம் 3500 கிலோமீட்டர் வரைத்து இந்த கோயிலை பாண்டிய மன்னன் கட்டினான் என்று சொன்னினால் அது மிகையாகாது மக்களே.
பாண்டிய நாட பூமி
இன்றைய தினமும் இதற்கு ஆதாரமாக இந்திரனுடைய தேவேந்திரன் இங்கே இருக்கின்றார்.
மருது மக்கள், மருத நிலத்து மன்னன்.
ஆயிரம் சாமானுடைய இந்திரன்.
மதுரை நிலத்து மன்னனாகிய தேவ இந்திரன் வேந்தன்,
வேந்தன் வேந்தன்
மன்னன் இல்ல கடவுள்.
மதுரை நிலத்து கடவுளாகிய
மருது கடவுள்.
வேந்தன்.
தேவ இந்திரன் அமர்ந்திருக்கிற அந்த சூழ்நிலையை நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வாங்க வாங்க. ஒரு நல்ல அறிமுகம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அந்த வாய்ப்பினால் தாய்லாந்தில் உள்ள இரண்டாம் பெரிய நகரமான பட்டயா என்கிற நகரத்தினுடைய ஒரு பகுதியில் மிக பழமை வாய்ந்த வேலைப்பாடோடு கூடிய அனைத்தும் மரத்தால் செய்யப்பட்ட சிலைகளோடு கூடிய கோபுரம் கோயில் இங்கே பிரமாண்டமாக காட்சியளிக்கிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்வையிட்டு வியந்து வியந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்த்த பொழுது அத்தனை வியப்புக்குரியதாக இருந்தாலும் அங்கே இருந்த ஐராவதம் வெள்ளையானை மீது வீற்றிருக்கக்கூடிய தாய்லாந்தினுடைய அரசு சின்னமாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளையானை மீது வீற்றிருக்கக்கூடிய வச்சிராயுதம் ஏந்திய அந்த வேந்தனாகிய தேவ இந்திரன் வீற்றிருக்கக்கூடிய காட்சி பிரமிப்பாக இருந்தது. ஏனென்றால் கிழக்காசிய நாடுகள் முழுவதும், தாய்லாந்து மட்டுமல்ல இன்னும் பல நாடுகளிலும் கூட இருக்கக்கூடிய அந்த மதிப்புக்குரிய மருதநில கடவுளாகிய வேந்தன் இப்பொழுது தேவ இந்திரனாக இன்றைக்கு எல்லோராலும் அறியப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. வேத காலத்திலே முதல் கடவுளாக இருந்தவன் பின்னாளிலே விஷ்ணு சிவன் முதலான கடவுளோடு பின்தள்ளப்பட்டு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
திருக்குறள் சொல்லுங்க, திருக்குறள் சொல்லுங்க, திருக்குறள் சொல்லுங்க,
இந்த காட்சி உண்மையிலேயே ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் புலனடக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று சொன்னால் அது இந்திரனைத்தான் குறிக்கும் என்று வள்ளுவன் பாடியிருக்கிறான்.
திருக்குறள் சொல்லுங்க.
இந்திரனே சாலும் கரி என்று சொல்வான். எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வேந்தனை, மருதநில தலைவனை, அந்த கடவுளாக வணங்கப்பட்ட அந்த தலைவனை பின்னாளிலே வந்த வைதிகர்கள் அவனை வந்து ராமாயண கதையின் மூலமாக கொச்சைப்படுத்தி சில குருட்டு அறிவு இல்லாதவர்களுக்கு வேற வகையான விளக்கத்தை சொல்லி அதை சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அறிவுள்ளவர்கள் வரலாற்று படித்து அந்த பண்பாட்டு ரீதியாக புரிந்து கொண்டிருப்பார்கள். அறிவற்றவர்கள் இடையிலே வந்த கற்பிதங்களை மனதிலே கொண்டு அதை வைத்து விமர்சனம் செய்து கொண்டு மட்டமல்லாக படர்ந்து எச்சிலை துப்புவதைப் போல சிலர் இருக்கிறார்கள் என்பதை இன்றைய நாளுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி.
பேர் உங்க பேரியா?
பேராசிரியர்.
பேராசிரியர்.
எங்க பணி செஞ்சீங்க அதை விளக்கத்தெல்லாம்.